Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, இது என் வேலை அது உன் வேலை. ரொம்பவே கராரான டீச்சரம்மா, என்னோட வேலையை மட்டும்தான் செய்வேன், அடுத்தவங்களுக்காக நான் எதுவும் செய்ய மாட்டேன்னு சொல்கிற டீச்சரை இந்த எசக்கியம்மா மாற்றிருக்காங்க. என்னன்னு கேட்போமா? இது என் வேலை அது உன் வேலை. இந்த ஜனங்கள் ஏன் இப்படி இருக்கின்றன என்று தேவகிக்கு கடுப்பாக இருந்தது. மற்றவர்கள் எப்படியோ இருந்துவிட்டு போகட்டும், சுதாகர் கூடவா இப்படி இருக்க வேண்டும் என்று மனதிற்குள் புலம்பிக் கொண்டிருந்தாள். குட் மார்னிங் தேவகி, என்ன ஸ்பெஷல் டே இன்று? ஏலக்காய் வாசனை தூக்குது என்றபடி எழுந்து வந்தான் சுதாகர். நம்ம வினிக்குட்டி முதல் முறையா கணக்கில் சென்டம் வாங்கியிருக்கா. அதை செலிப்ரேட் பண்ணதான் அவளுக்கு பிடிச்ச கேரமல் சேமியா பாயாசம் செய்துகிட்டு இருக்கேன். வாவ் சூப்பர் தேவகி, உன்கிட்ட தான் கற்றுக்கணும் எப்படியெல்லாம் சந்தோஷமா இருக்கணுங்கிறத. இந்த ஐஸ் எல்லாம் இருக்கட்டும், நேற்று ஏன் நீங்கள் துணி மடிக்கல? வந்ததே ரொம்ப லேட்டுமா, அதோட நேற்று சைட்டில் சூப்பர்வைஸ் பண்ணுகிற வேலை பெண்டு கலண்டு போச்சு, இதோ செஞ்சுடுறேன் என்றான். ஞாயிற்றுக்கிழமை செடிகளுக்கு தண்ணீர் ஊத்தல, உரம் வைக்கல, பழுத்த இலையெல்லாம் விழுந்து தோட்டம் ஒரே குப்பையா இருக்கு பாத்தீங்களா? பார்த்தேன், இந்த வாரம் பண்ணிடுறேன். போன ஞாயிற்றுக்கிழமை நானும் வினிக்குட்டியும் மேரத்தான் போனோம் இல்லையா, அதான் செய்ய முடியல. சரி, தெரியாம தான் கேட்குறேன், உனக்கும் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தானே? நானும் குழந்தையும் கூட வீட்டில் இல்லை, உனக்கு நேரம் இருந்திருக்குமே, கொஞ்சம் தோட்ட வேலையை செஞ்சிருக்க கூடாதா என்று கேட்டான் சுதாகர். கோபத்துடன் அவனை நிமிர்ந்து பார்த்தாள் தேவகி. என்ன பேசுறீங்க? இந்த வேலை உங்களுக்கு அந்த வேலை எனக்குன்னு தெளிவா பேசிதானே வேலையை பிரிச்சுக்கிட்டோம். அப்படிதானே இப்ப வரைக்கும் நம்ம வாழ்க்கை சுமூகமா போகுது. நீங்க தோட்டம், பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன், கம்பெனின்னு, நான் சமையல், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், வகுப்பறை, பாடம்னு உழைச்சிட்டு வரோம். இதில் நான் எப்பவாவது என் வேலையை நீங்க செய்யணும்னு எதிர்பார்க்கிறேனா? உங்களுக்கு மட்டும் ஏன் இப்படி கேட்க தோணுது என்று புரிந்தாள். ஓகே ஓகே என்று குரலை தாழ்த்தியவன், உண்மைதான் தேவகி, நாம வேலைகளை பிரித்து செய்கிறோம், புரிதலோட இருக்கிறோம், பக்குவமா நடந்துக்கிறோம், எல்லாமே சரிதான். அதுக்காக தராசு மாதிரி அளவுகோல் வச்சுக்கணுமா என்ன? கொஞ்சம் விட்டு கொடுத்து போகலாமே என்றான். இல்ல சுதாகர், நான் அப்படியெல்லாம் விட்டு கொடுக்க தயாரா இல்லை. ஏன்னா இது சுயநலமான உலகம், அடுத்தவங்களுக்காக சிறு துரும்ப கூட கிள்ளி போடாத மனிதர்கள் இருக்கும் உலகம். கொஞ்சம் ஏமாந்தால் தலையில் கல்லை தூக்கி போட்டுடுவாங்க. துணி மடிக்கிற வேலை உங்களுடையது, எப்ப செய்றீங்களோ செய்யுங்க என்று கூறிவிட்டு சமையல் அறைக்குள் நுழைந்தாள். அன்றைய மெனு வத்தல் குழம்பு, பூண்டு ரசம், உருளை வதக்கல், அரிசி அப்பளம் என்று சீராக செய்து முடித்தாள். மூவருக்கும் டிஃபன் பாக்ஸில் கட்டி வைத்துவிட்டு டிஃபனுக்காக இட்லி பானையை அடுப்பில் ஏற்றிய போது வேலைக்கார பெண் புஷ்பா குரல் கொடுத்தாள். அக்கா, மிஷின்ல துணி இருக்குதா, காய போடவா என்று கேட்டாள். ஓடிக்கிட்டு இருக்கு புஷ்பா, இன்னும் பத்து நிமிஷம் ஆகும். ஏன் எட்டு மணி கூட ஆகலையே என்றாள். இன்னைக்கு ரேஷன் கடைக்கு போகணும்கா, அதான் சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு கிளம்பலான்னு பார்த்தேன் என்றவள் சிங்கில் கிடந்த பாத்திரங்களை பார்த்து, என்னக்கா பாத்திரமெல்லாம் இப்படி காய்ஞ்சு போய் கிடக்குது, கொஞ்சம் தண்ணி ஊற்றி வைக்கலாம்ல என்றாள். ஓ, உன் வேலையில் பாதியை நான் செய்யணும்னு சொல்றியா? ஐயோ அப்படி இல்லக்கா, தினம் நான் தானே செய்கிறேன், இன்னைக்கு ரேஷனுக்கு போகணுமேனு தான் என்று இழுத்தாள்.
இந்த பார் புஷ்பா, உனக்கு எனக்குன்னு எல்லாருக்குமே ஆயிரம் வேலைகள் இருக்கும், எல்லாருக்கும் இருக்கிறது. அதே இருபத்தி நாலு மணி நேரம்தான். நாம தான் நேரத்தை மேனேஜ் பண்ணிக்கணும். இன்னொருத்தரை அதிகாரம் பண்ணி நம்ம வேலையை முடிக்கலாம்னு நினைக்கக்கூடாது. உன் வேலை உனக்கு, என் வேலை எனக்கு, புரியுதா என்றாள். ஐயோ சரிக்கா விடுக்கா என்று சொல்லி முணுமுணுத்தபடி பாத்திரம் அருகே போனாள் புஷ்பா. அப்படி என்ன சொல்லிட்டேன்? நேற்று சமையல் செஞ்ச பாத்திரம் எல்லாம் காய்ஞ்சு போய் கிடக்குது, கொஞ்சம் தண்ணி தெளிச்சு வச்சா என்னவாம்? சரியான பொம்பளை சா என்று அவள் சொன்னது நல்ல வேளையாக தேவகியின் காதில் விழவில்லை. வகுப்பில் அதிக வேலை இருந்தது தேவகிக்கு. ஏழாம் வகுப்புக்கு திருக்குறள் புது அதிகாரம், ஆறாம் வகுப்புக்கு துணை பாடத்தில் வினாத்தாள் தயாரித்தல், ஐந்தாம் வகுப்புக்கு கண்ணதாசன் பாடல்கள் என்று சிறிதும் ஓய்வின்றி இயங்கிக் கொண்டிருந்தாள் தேவகி. உணவு இடைவேளை மணியடிக்க டிஃபன் டப்பாவுடன் ஆசிரியர் ஓய்வறை நோக்கி நடந்தபோது எதிரில் ரம்யா டீச்சர் வந்தாள். அவள் முகம் புது பொலிவுடன் இருப்பதாக தேவகிக்கு தோன்றியது. என்ன ரம்யா டீச்சர், முகம் டால் அடிக்குது, ஏதாவது விசேஷமா என்று கேட்டாள். ஆமாம் டீச்சர், மூணு மாசம் வெக்கத்துடன் சிரித்தாள் ரம்யா. வாழ்த்துக்கள், டாக்டரும் ட்வின்ஸா இருக்கலாம்னு சொல்றாரு என்றாள். ஓ அப்படியா, டபுள் கங்க்ராட்ஸ். ஒரு உதவி பண்ண முடியுமா டீச்சர் என்று கேட்டாள் ரம்யா. உதவியா? ஆமாம் டீச்சர், உங்க பக்கத்து வகுப்பு தானே என் அஞ்சாம் வகுப்பு. நான் டயர்டா இருக்கும்போது என் வகுப்பை கொஞ்சம் பார்த்துக்கிட்டா நான் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வந்துடுவேன் என்றாள். நிர்தாட்சண்யமாக மறுத்த தேவகி, எனக்கும் ஆயிரம் வேலை இருக்கு, நிற்க நேரம் இல்லாம ஓடிக்கிட்டு இருக்கேன். நீங்க வேணும்னா அஞ்சாம் மாசமே விடுமுறையில போயிடுங்களேன். ஏஎம் என்ற முறையில் நான் வேணும்னா ரெக்கமெண்ட் பண்றேன். ட்வின்ஸுன்னு வேற சொல்றீங்க என்றாள். சட்டென முகம் மாறினாள் ரம்யா. பரவாயில்ல டீச்சர், நான் பார்த்துக்கிறேன். மௌனமாக நகர்ந்து போனாள். எரிச்சலுடன் அறைக்கு போனாள் தேவகி. ஏன் இப்படி மக்கள் சுயநலமா இருக்கின்றனர்? அடுத்தவங்களும் பெண்தானே, அவளும் வீடு வேலை குடித்தனம் என்று பம்பரமாய் சுழல்பவள் தானே என்று நினைப்பதே இல்லை. தான் தனது என்பது மட்டும்தான் எல்லார் தலையிலும் இருக்கிறது என்று பொறுமை கொண்டே வேகமாக உணவை உண்டு முடித்து வகுப்பறைக்கு வந்தாள். தோண்டுகிற போதெல்லாம் சுரக்கின்ற செந்தமிழே என்ற தமிழ் கவிதை பாடத்தை நடத்தி முடித்தபோது பள்ளி முடிந்து கடைசி மணி அடித்தது. மாணவர்களும் மாணவியரும் புத்தக பைகளை எடுத்து ஓடினர். தேவகியும் எழுந்தாள். வகுப்பறையை சுற்றி பார்த்து கரும்பலகையை சுத்தம் செய்து தெருவுக்கு வந்தபோது அந்த காட்சியை பார்த்தாள். பள்ளிக்கூட வாசல் போக்குவரத்து நிறைந்த வீதி என்பதால் அரசு பேருந்துகள், தனியார் ஆட்டோக்கள், ஜீப்புகள், கார்கள் மற்றும் பைக்குகள் என்று பரபரவென இருந்தது. விர்ரு விர்ரென பேருந்துகள் வந்து நின்றன. மாணவர்கள் ஹே என்ற கூக்குரலுடன் பேருந்தில் ஏறினர். நின்று கொண்டிருந்தாள். அவள் தன் கம்பீர குரலில், ஏ கண்ணுங்களா, பஸ்ஸில் ஏறிட்டீங்களா? உள்ள போங்க, யாரும் படியாண்டா நிற்க கூடாது. ஏ பாப்பா, இன்னும் உள்ள போ, இடம் இருக்குது பாரு. நீ உள்ள போனாதானே உன் பின்னால வர்ற பத்து பேருக்கு இடம் கிடைக்கும். போ கண்ணு. ஏ தம்பி, ஏன் படிக்கட்டில் நிற்கிற?
தொங்கிட்டு வரணுமா? பஸ்ஸு வளைஞ்சு போகும்போது விளக்கு கம்பம் கண்ணுக்கு தெரியாது, அடிபற்றும். உள்ளார போடா தங்கம், ரோட்டை அடைச்சிக்கிட்டு நிற்காதீங்க பாப்பாக்களா, அடுத்த பஸ்ஸு வந்து நிற்க இடம் வேணும்ல, தள்ளுங்க தள்ளுங்க என்று சொல்லி கொண்டிருந்தாள். மாணவர் கூட்டம் அந்த முதியவளின் குரலுக்கு கட்டுப்பட்டு நிற்பதும் பேருந்துகளில் பொறுமையாக ஏறுவதும் உள்ளே போவதுமாக இருந்தனர். திகைப்புடன் அம்முதிய பெண்ணையே பார்த்தாள் தேவகி. இந்த அம்மாள் எசக்கி அல்லவா? பள்ளிக்கூடத்து சத்துணவு ஆயாச்சே. மாலை மூணு மணியுடன் இவருக்கு வேலை முடிந்து விடுவே. நாலு மணிக்கு இங்கே என்ன இவருக்கு வேலை என்று நினைத்தவள் அருகில் சென்று, எசக்கியம்மா, இது என்ன டிராஃபிக் போலீஸ் வேலை என்று கேட்டாள். புன்னகைத்தாள் எசக்கியம்மாள். சுருக்கம் விழுந்த முகத்தில் அந்த முறுவல் அழகாக இருந்தது. உங்க வேலை சமைப்பது தானே? ஆமா டீச்சர் அம்மா, ஆனா அப்படி கோடு போட்டு வேலை பார்க்க மனசு ஒப்பலமா. பாவம் சிறுசுங்க, ஆபத்து தெரியாத வயசு. எத்தனை ஆம்பளை பிள்ளைங்க பஸ்ஸு படிக்கட்டில் நின்று மண்டை மோதி விபத்துல சிக்குதுங்க. பெத்தவங்க எப்படி துடிச்சு கதறாங்க. அதனால தான் நானா இப்படி வந்து நிற்பேன். வீட்டில் வேலை கிடக்குது தான், ஆனால் இப்படி பிள்ளைங்களுக்காக செத்த நேரம் நின்று உதவி பண்ணிட்டு போனா மனசுக்கு நிறைவா இருக்குதுமா என்றாள். திகைப்புடன் அவள் பேசுவதை கவனித்தாள் தேவகி. மற்றவங்களுக்காக செய்கிற சின்ன சின்ன உதவிதானே நம்ம மனசையும் உடம்பையும் தெம்பா வைக்குது இல்லையா டீச்சர் அம்மா? நான் ஒருத்தி பாரு டீச்சர் அம்மா, உங்களுக்கு தெரியாத சொல்லிட போற என சிரித்தபடி கூறினாள் எசக்கியம்மாள். ஆமாம் எசக்கியம்மா, இந்த டீச்சர் அம்மாவுக்கு தெரியாததான் நீங்க சொல்லி கொடுத்துருக்கீங்க என்று மனதிற்குள் கூறினாள் தேவகி. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டீச்சர் அம்மா சொல்கிற மாதிரி இது உன் வேலை இது என் வேலை அப்படின்னு கண்டிப்பாக எல்லாராலையும் அப்படியே தொடர்ந்து செய்ய முடியுமா சொல்லுங்கள்? மற்றவங்களுக்காகவும் பெரிய உதவி இல்லைனாலும் சின்ன சின்ன உதவி செய்யறதுல தப்பில்லை. அதைத்தான் இந்த எசக்கி அம்மா டீச்சருக்கு புரிய வச்சிருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.